எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல வீரபத்திர மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். காசிபர் என்பவருக்கு 2 மனைவிகள், திதி, அதிதி. இவங்களுக்கு பிறந்த தேவர்களும் அசுரர்களும் சதா சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சமயம் தேவர்களின் கை ஓங்கி இருந்தது. அதனால அசுரர்கள் எல்லாம் புறமுதுகிட்டு ஓடுறாங்க. தேவர்கள் இந்திரனோட தலைமையில ஒன்று கூடி அசுரர்களோட கரம் சிரம் இதையெல்லாம் அறுத்து தள்ளுறாங்க. இதனால வருத்தமுற்ற அசுரர்கள் தங்கள் குருவான சுக்ராச்சாரியார் கிட்ட சரணடைகிறாங்க. குருதேவா, தேவர்களின் கை ஓங்கி வருது, இதனால அசுரர்களை அழிச்சிட்டு வர்றாங்க. நிலைமை இப்படியே போச்சுன்னா அசுர குலமே அழிஞ்சு போகும். நீங்க தான் இதுக்கு ஒரு வழியை சொல்லி எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு வேண்டுறாங்க. இத கேட்ட சுக்கராச்சாரியரும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. தேவர்களை அடக்கிறதுக்கு நான் ஒரு வழி பண்றேன் அப்படின்னு வீரமார்த்தாண்டன்னு ஒரு அசுரன் இருக்கான். அவனை அழைச்சு பிரம்ம தேவரை நினைச்சு தவம் இருக்க சொல்றாரு. அதே மாதிரி வீரமார்த்தாண்டனும் கடுமையா தவம் இருக்கான். இதனால பிரம்மதேவன் காட்சியளித்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. உடனே அவன் எவரும் வெல்ல முடியாத ஆற்றலை எனக்கு தரணும், அனைத்துலகமும் ஆளும் திறன் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். பிரம்மதேவனும் அவ்வாறே ஆகுக அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. வீரமார்த்தாண்டன் பிரம்மதேவனிடம் வரங்களை பெற்றதுக்கு அப்புறம் அகந்தையின் காரணமா தேவர்களை எல்லாம் கொடூரமா தாக்குறான். இந்திரன் கடுமையா போரிட்டும் வீரமார்த்தாண்டனை வெல்லவே முடியல. இந்திரன் தோற்று போயிடுறாரு. இத கண்ட வீரமார்த்தாண்டன் மேலும் அகந்தை கொண்டு தேவர்களை விரட்டி விரட்டி அடிக்கிறான். முனிவர்களை கொடுமைப்படுத்துறான். பூஜைகள் செய்ய விடாம தடுக்கிறான். இதனால மிகவும் வருந்திய தேவர்களும் முனிவர்களும் வரம் கொடுத்த பிரம்மன் கிட்டேயே முறையிடுறாங்க. தான் கொடுத்த வரத்தை துஷ்பிரயோகம் செய்யறத அறிஞ்ச பிரம்மா அவங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு எல்லாரும் திருக்கைலாயம் போறாங்க. நந்தி தேவரின் அனுமதி பெற்று எம்பெருமானாகிய சிவபெருமானை கண்டு சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறாங்க. சர்வேஸ்வரா, அசுரன் வீரமார்த்தாண்டன் அட்டகாசம் செய்யறான், எங்களால தாங்க முடியல. இந்திரன், வருணன், வாயு, குபேரன், அக்னி எல்லாரும் அவன் கிட்ட போராடி தோத்துட்டாங்க. அதனால அவன் ஆணவத்தின் உச்சத்துக்கே போயிட்டான்.
பிறைசூடிய பெருமானே, தாங்கள் தான் காத்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்கிறாங்க. அதை கேட்ட சிவபெருமான் தன்னோட அம்சமான வீரபத்ரனை அனுப்பி வீரமார்த்தாண்டனை அழிச்சிட்டு வரும்படி கட்டளையிடுறாரு. ஆண்டவனின் கட்டளையை ஏற்று வீரபத்திரர் வீரமார்த்தாண்டனை கன பொழுதுல அழிச்சிடுறாரு. தேவர்கள் மகிழ்ச்சியோட ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா அப்படின்னு கொண்டாடுறாங்க. தேவர்களை கொடுமைப்படுத்திய வீரமார்த்தாண்டனை வீழ்த்துறதுக்காக சிவபெருமானின் அம்சமா எழுந்தவர் தான் இந்த வீரபத்திர மூர்த்தி. சிவபெருமான் ஆணவத்தை கைக்கொண்டு செயல்படுபவர்கள் யாரா இருந்தாலும் அழித்தொழிப்பார் என்பதே இம்மூர்த்தி உணர்த்தும் தத்துவம். தவ வலிமையும் தான் பெற்ற வரத்தாலும் ஆணவம் கொண்டு அனைவரையும் தாக்கிய வீரமார்த்தாண்டனை போல பல வீரமார்த்தாண்டங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத நம்மளே கண்கூட பாக்குறோம். திருவள்ளுவர் கூட ஒரு குறள்ல அழகா சொல்லியிருப்பாரு, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. அதாவது ஏழை ஒருவன் வலிமை மிக்க கொடியவனால துன்புறுத்தப்பட்டு அந்த ஏழை கண்ணீர் சிந்துவானே ஆனால் அந்த கண்ணீரே அந்த கொடியவனின் செல்வத்தினை அழிக்கக்கூடிய மாபெரும் படை கருவியாகுமாம். ஏன்னா ஏழை ஒருவனின் கண்ணீருக்கு அப்படி ஒரு சக்தி உண்டாம். வீரமார்த்தாண்டன் செய்த கொடுமைகளை இறைவனிடம் கூறி தேவர்கள் கண்ணீர் விட்டு கதறிய போது அவர் தன்னோட அம்சமான வீரபத்ரனை தோற்றுவித்தார். அதே போல அதர்மத்தின் பிடியில் சிக்கி ஒரு ஏழையானவன் கண்ணீர் சிந்துவானேயானால் தர்மத்தின் காவலனான சிவபெருமான் அந்த கண்ணீரையே வேண்டுகோளாக ஏற்று அக்கொடியவனை ஒழிப்பது உறுதி. எப்போதும் இறைவனுடைய பார்வை தேவர்களா அசுரர்களா என்பதை பொறுத்து அமையாது. யார் பக்கம் தர்மம் யார் பக்கம் அதர்மம் என்பதையத்தான் இறைவன் பார்க்கிறார். பாண்டவர்களும் கௌரவர்களும் சந்திர குலத்தை சேர்ந்தவர்கள். திருதராஷ்டிரரின் புதல்வர்களாக கௌரவர்களும் பாண்டுவின் புதல்வர்களாக பாண்டவர்களும் இருக்காங்க. ஒரே குலத்திலே உதித்த இந்த மாவீரர்கள் குருட்சேத்திரத்துல போர் புரிகிறாங்க. அப்போ இறைவனுடைய கருணை பாண்டவர்கள் பக்கம் இருக்கு. ஏன்னா பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய சொத்தை கௌரவர்கள் வஞ்சகமா கவர்ந்தாங்க.
சகோதரர்களின் மனைவி அப்படின்னு கூட பார்க்காம திரௌபதியை அவமானப்படுத்தினாங்க. காட்டிலிருந்து திரும்பிய பாண்டவர்களுக்கு ஊசி முனை நிலமும் தர முடியாது அப்படின்னு ஆணவத்தோட சொல்லிட்டாங்க. இப்படி அடுக்கடுக்கான அதர்ம செயல்களை கௌரவர்கள் செஞ்சுக்கிட்டே போனாங்க. காக்கும் கடவுளான திருமாலின் அம்சமான கண்ணபிரான் இதனாலத்தான் பாண்டவர்களுக்கு உறுதுணையா இருந்தார். மேலும் தன்னை நோக்கி தவமிருந்த அர்ஜுனனுக்கு சிவபெருமான் வேடுவர் கோலத்துல வந்து பாசுபதாஸ்திரத்தை கொடுத்தாரு. பாண்டவர்களிடத்துல தேவகுணமும் கௌரவர்கள் கிட்ட அசுர குணமும் இருந்தது. இதனாலத்தான் பிறைசூடிய பெருமான் கண்ணனை அனுப்பி மேலும் சிவபெருமானை தானே நேரில் வந்தும் அஸ்திரத்தை கொடுத்து ஆசீர்வாதமும் பண்ணியிருக்கார். மேலும் தக்ஷனுடைய வேள்வியை அழிக்கும் பொருட்டு தோன்றியவர் தான் வீரபத்திரர் என்று கந்த புராணம் சொல்லுது. இந்த வீரபத்திர மூர்த்தியை பெருந்துறையில நம்ம தரிசனம் செய்யலாம். இவரை வணங்கினால் சத்ருபகை செவ்வாய் தோஷம் விலகுமாம். இப்போ நல்லூர் புராணத்துல வேளைய சுவாமிகள் எழுதிய பாடலை பார்ப்போம். சண்ட பானுவாம் தனகமுகம் ஆயிரம் இரட்டி அண்ட பித்திகை அளாவு அணிகரம் அனல் புளிங்கம் கொண்ட கண்கள் 3000 கொடு மகம் அளித்தென் தொண்டு கொண்டருள் வீரபத்திரன் பதம் தொழுவாம். அதாவது ஆதவனின் சூரியனின் ஒளி சிந்தும் முகங்கள் ஆயிரமும் ஆகாயத்தை எட்டி அளாவும் கரங்கள் இரட்டிப்பாகும், அதாவது 2000ஆகவும் அக்னி பறக்கும் கண்கள் 3000 கொண்டு தக்கனுடைய யாகத்தை அழித்தவன் என்னையும் ஒரு தொண்டனாக கொண்டு அருள்பாலிப்பவன். அந்த வீரபத்ரரின் பாதங்களை வணங்குவோமாக. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் பெருந்துறையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.